கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமிகள் பிறந்த பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தலத்தில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு ஏகதின லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. காலையில் சுவாமிக்கு பால், பன்னீர், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ அலங்காரத்தில் சுவாமி காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு வாசனை மலர்கள் கொண்டு லட்சார்ச்சனை நடைபெற்றது. ராகவேந்திரர் முன்பு லட்சம் முறை வேத மந்திரங்கள் முழங்கி மலர் அர்ச்சனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ராகவேந்திரர் சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மாதம் இருமுறை பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். வைகாசி மாதத்தின் முதல் பிரதோஷமான நேற்று சனி பிரதோஷம் என்பதால் பெருவுடையாருக்கேற்று பெரு அந்திக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, எலுமிச்சை சாறு, இளநீர் உள்ளிட்ட பனிரெண்டு வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் சில்வர் பீச் சாலையில் உள்ள கடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தில் இன்று நூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு வள்ளலார் துவக்கிய அன்னதான விழா பிரம்மஸ்ரீ சாது சிவராமனார் அவர்கள் தலைமையில் அன்னதான சிறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என கூறியவர் வள்ளலார். பசித்தவனுக்கு உணவு வழங்குவதை அருமருந்து என கூறியவர் வள்ளலார். அத்தகைய சிறப்பு மிகுந்த வள்ளலார் அவர்கள் வந்து சென்ற பகுதியில் இன்று கோவிலாக பீச் ரோட்டில் கடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கமாக ஜோதி வழிபாடு நிலையம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இன்று வள்ளல் பெருமான் வடலூரில் சத்திய தர்மசாலை நிறுவி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆண்டு துவங்குவதை முன்னிட்டு இன்று சன்மார்க்க அன்பர்கள் அகவல் ஒதுதலும் பின்னர் பிரம்மஸ்ரீ சாது சிவராமனார் அவர்கள் வள்ளலார் பற்றிய சிறப்பு சொற்பொழிவு ஆற்றினார். பின்னர் முனைவர் ஸ்ரீனிவாசன் வழக்கறிஞர் அவர்களின் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தலைவர் சிவனேசன், செயலாளர் சபாபதி, பொருளாளர் மணிவண்ணன் ஆகியோர் இணைந்து விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தினமும் வள்ளல் பெருமான் வந்து சென்று இந்த திருக்கோவிலில் மூன்று வேளையும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுதான் நம்முடைய வடலூர் பெருவெளியிலே வள்ளல் பெருமான் ஆரம்பித்த சத்திய தர்மசாலையின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உலகிலேயே நம்முடைய உத்தமர் வள்ளல் பெருமானார் அவர்கள் தர்மசாலையை தோற்றுவித்து இன்றைக்கும் பசியாற்றிருக்கின்ற அந்த நல்ல அற்புதமான செயல் நடந்து கொண்டிருக்கிறது.
அணையா அடுப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. பசித்தோருடைய வயிறையெல்லாம் அணைப்பதற்கு அந்த அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இத்தகைய நிலையை பெருமான் அவர்கள் நம்முடைய மக்களுக்காக பசியாக்கிற செயலை எல்லா மக்களும் செய்ய வேண்டும். பசி என்கிற அந்த கொடுமையான தன்மையை பொறுத்து கொண்டு எவ்வளவோ மக்கள் பரிதவிக்கின்றார்கள். அவர்களுடைய பசியை போக்குவதுதான் கடவுள் வழிபாடு, ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்று சொல்லி வள்ளல் பெருமான் அவர்கள் தர்மசாலையை தோற்றுவித்து எல்லோருக்கும் உணவு வழங்கி வருகின்றார்கள். இன்றளவும் அது அணையாடுப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாமும் நம்மை தேடி வர பசியோடு வருபவர்களுக்கு உணவு கொடுத்து மகிழ்வோம் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் வைகை ஆற்றின் வடகரையில் பிரளயநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. விசாக நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவிலாகும். இங்கே வைகாசி மாச சனி மகா பிரதோஷம் நடைபெற்றது. விழாவை ஒட்டி நந்தி பகவானுக்கு பால், தயிர், வெண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமியும் அம்பாலும் பிரியா விடையுடன் ரிஷப வாகனத்தில் திருக்கோவில் சுற்றி வலம் வந்தனர். அப்பொழுது பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா என்று வலம் வந்தனர். தொடர்ந்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் சோழவந்தான் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ ஏற்பாடுகளை பாஜக மாநில விவசாய அணி துணைத் தலைவர் மணிமுத்தையா, எம் வி எம் கலைவாணி பள்ளி நிர்வாகி வள்ளி மயில், தாளாளர் தொழிலதிபர் டாக்டர் மருது பாண்டியன் குடும்பத்தினர்கள் செய்திருந்தனர். அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் சனிமகா பிரதோஷ விழா நடைபெற்றது. தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் சைவ சமய குரவர்கள் நால்வர்களால் பாடல் பெற்ற ஸ்தலமான புகழ்பெற்ற அருள்மிகு இளங்கிளியம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி மாத சனி பிரதோஷ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த சனி பிரதோஷ விழாவை முன்னிட்டு நந்தியம் பெருமானுக்கும் பிரதோஷ நாயகர் நாயகிக்கும் பால், தேன், தயிர், பன்னீர், மஞ்சள், சந்தனம், இளநீர், சொர்ண அபிஷேகம், கலச அபிஷேகம் உள்ளிட்ட பதினெட்டு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நந்தி பெருமானுக்கும் பிரதோஷ உற்சவ மூர்த்தியான சுவாமி அம்மனுக்கும் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் நந்தி வாகனத்தில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளி கோவிலின் உட்பிரகார வளாகத்தில் மும்முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரி அம்மன் சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு வைகாசி மாத சனி பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து நந்திகேஸ்வரர் மற்றும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டன. பின்னர் உற்சவ தெய்வங்களை பக்தர்கள் தோளில் சுமந்து கோவில் உட்பிரகாரம் மூன்று முறை வலம் வந்தனர். நிறைவாக சுவாமிக்கு மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மன் நந்தி பகவானை வழிபட்டனர்.
தென்காசி மாவட்டம் சிவசைலம் அருள் தரும் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் சமேத அருள்மிகு சிவசைலநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மேற்கு நோக்கி அமைந்த இந்த திருத்தலத்தில் மூலவர் சிவசைலநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். சிவசைலம் அருகே உள்ள கீழாம்பூரில் அசரீரி வாக்குப்படி கிராமத்தின் நடுவில் உள்ள கிணற்றில் நான்கு கைகளுடன் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் கண்டெடுக்கப்பட்டு சிவசைலநாதருடன் சேர்ந்து அருள் பாலிக்கின்றார். சுதர்சன பாண்டிய மன்னனுக்கு ஜடாமுடியுடன் தரிசனம் காட்டி திருவிளையாடல் நடைபெற்ற இடம் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் கீழ ஆம்பூரில் கண்டெடுக்கப்பட்டதால் இவ்வூர் அம்பாளின் பிறந்த வீடானது. திருமணத்துக்கு பின் மறுவீடு காண்பது என்பது தமிழர் பழக்கத்திலிருந்து வரும் ஒரு நிகழ்வு. அதனை ஞாபகப்படுத்தும் வண்ணமாக ஒவ்வொரு ஆண்டும் சிவசைலநாதர் தேர் திருவிழா முடிந்ததும் பரம கல்யாணி அம்பாளையும் சிவசைலநாதரையும் கீழாம்பூருக்கு அழைத்து வந்து மூன்று தினங்கள் வசந்த உற்சவமாக நூற்றாண்டுகளாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக இன்று காலை சிவசைலம் ஸ்ரீ சிவசைலநாதர் திருக்கோவிலில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. அபிஷேக மண்டபத்தில் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் சமேத அருள்மிகு சிவசைலநாதரை எழுந்தருள செய்ததும் எண்ணெய் காப்பு, மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர் என பதினாறு வகையான வாசனை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தட்டி சப்பரத்தில் சுவாமி அம்பாளை சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் பக்தர்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் மாப்பிள்ளை பெண்ணை கீழ ஆம்பூருக்கு பட்டண பிரவேசம் நடத்தினர். ஊர் எல்லையில் சுவாமி அம்பாளை வரவேற்க ஊரை திரண்டு வந்திருந்தது. தங்கள் வீட்டு பெண் மாப்பிள்ளையுடன் வருகின்றாள் என்று சந்தோஷத்துடன் வீடுகள் தோறும் ஆரத்தி எடுத்து பட்டு வஸ்திரங்கள் சாற்றி வரவேற்றனர். இன்றிலிருந்து மூன்று தினங்கள் சுவாமி அம்பாள் கீழ ஆம்பூரில் கொலுவிருந்து பக்தர்களை அருள் பாலிக்கின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய சடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வெண்ணியம்மன் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு ஸ்ரீ வெண்ணியம்மன் மற்றும் வீரபத்திரர் கோவில் உள்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை ரெட்டனை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரையில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு இருபத்தி ஏழாம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ புத்து மாரியம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஆல் இண்டியா ரேடியோ டிவி புகழ் திண்டிவனம் வெங்கடேசன் மற்றும் தண்டபாணி சசிகுமார் குழுவினரின் முப்பது தமிழ் முப்பது நாதஸ்வரத்துடன் மாபெரும் சிறப்பு கச்சேரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அய்யனாரப்பனுக்கு கும்பம் கொட்டி படையல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ புத்து மாரியம்மன் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து முத்துப்பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வைகாசி அமாவாசையான இன்று புண்ணிய நதிகள், குளங்கள், கடற்கரைகளில் பக்தர்கள் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து பலிகர்ம பூஜைகள் செய்வது வழக்கம். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பதினாறு தீர்த்த கிணறுகளுடன் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற காவிரி துலாக்கட்ட ரிஷப தீர்த்தம் விளங்குகிறது. தை அமாவாசையை முன்னிட்டு காவிரி ஆற்றின் கரையில் ஏராளமான பொதுமக்கள் முன்னோர்களுக்கு பலிகர்ம பூஜைகள் செய்து தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்தனர். தர்ப்பணம் செய்த பொருட்களை காவிரி ஆற்றில் கரைப்பதற்கு தண்ணீர் இல்லாத காரணத்தால் புனித புஷ்கர தொட்டியில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் மின் மோட்டார்கள் மூலமாக தண்ணீர் நிரப்ப வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் நகராட்சி நிர்வாகம் இதனை செயல்படுத்தவில்லை. மேலும் காவிரி ஆறு தூய்மையின்றி காணப்படுவதால் முன்னோர்களை வழிபட்ட பக்தர்கள் பலிகர்ம பூஜை பொருட்களை தண்ணீரில் கலைக்க வழியின்றி மிகுந்த அவதிக்குள்ளாகினர்.
மயிலாடுதுறை துலாக்கட்ட காவேரியில் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முக்கியமான சங்கடாக நிகழ்வாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட புனிதமான பகுதியை பல ஆண்டுகளாக தூய்மைப்படுத்தி புஷ்கரம் நடந்ததை முன்னிட்டு சிறப்பாக அமைத்து கொடுத்துள்ளோம். அங்கே பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு போர்வெல்லும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று அமாவாசை தினத்திலே தர்ப்பணம் கொடுப்பவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் வெறும் தரையிலே அந்த இதை செய்து தண்ணீரில் விட வேண்டிய காரியங்களை வெறும் தரையில் விட்டுவிட்டு செல்கின்ற பார்க்கின்ற போது மன வேதனையாக இருக்கின்றது. பத்து லட்சம் மதிப்பில் செய்யப்பட்டும் பயனற்று கிடப்பது வருத்தமளிக்கின்றது. உடனடியாக அந்த போர்வெல்லை ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் தண்ணீர் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். அங்கே வருகின்ற நூற்றுக்கணக்கான தர்ப்பணம் கொடுக்க வரும் ஒவ்வொருவரும் மனவேதனையோடு செல்கின்ற செயலை மாற்றி நகராட்சி நிர்வாகமும் பொதுப்பணித்துறையும் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பகுதியை எப்பொழுதும் சுத்தமாக தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம்.
நெல்லை மாநகரில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் கைலாசபுரம் பகுதியில் அருள் தரும் சௌந்தரவல்லி அம்பாள் சமேத அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் நடைபெறும் பல்வேறு திருவிழாக்களில் வைகாசி பெருந்திருவிழா மிக சிறப்பாகும். இந்த ஆண்டுக்கான வைகாசி திருவிழா இன்று காலையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த திருவிழாவையொட்டி அதிகாலை நடை திறக்கப்பட்டதும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் சுவாமி சன்னதிக்கு முன்புள்ள கொடிமரத்திற்கு முன்பு அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளினர். யாகசாலையில் பூஜைகள் நடைபெற்றதும் கொடிப்பட்டம் வீதி உலா வந்தது. தொடர்ந்து கொடிக்கு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், தேன், இளநீர், விபூதி, சந்தனம் என பல்வேறு பொருட்களால் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு புது வஸ்திரம் அணிவித்து மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பத்து தினங்கள் நடைபெறும் திருவிழாவில் தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற ஜூன் மூன்றாம் தேதி திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் கோவிலில் மகா சனி பிரதோஷத்தினை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், திராட்சை, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நந்திகேஸ்வரர் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரருக்கு மகா தீபாராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் உற்சவர்கள் ரிஷப வாகனத்தில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார்.
நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த எட்டுக்குடியில் முருகனின் ஆதிப்படை வீடான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் வைகாசி மாத கிருத்திகை நட்சத்திரத்தினை முன்னிட்டு இன்று காலை முதல் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் அர்ச்சனைக்கு தனி ஏற்பாடு செய்யப்பட்டு உற்சவரான ஆறுமுக வேலர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சிறப்பு யாக பூஜையும் அதனைத் தொடர்ந்து மூலவரான சுப்பிரமணிய சுவாமிக்கு பல்வேறு திரவியங்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான லிட்டர் பால் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் விபூதி காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நாகை மட்டுமன்றி திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கிருத்திகை நட்சத்திரம் மட்டுமன்றி அமாவாசை மற்றும் கோடை விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்து காணப்பட்டது. தொடர்ந்து இரவு வெள்ளிமயில் வாகனத்தில் வள்ளி தேவானையுடன் முருகப்பெருமான் எழுந்தருள வீதி உலா காட்சி நடக்க உள்ளது.